நடிகர் ajith அவர்களோட சம்பளம் உயர்றதுக்கு காரணம் வந்து நடிகர் vijay அவர்கள் தான் அப்படின்னு வந்து பிரபல தயாரிப்பாளர் Sithralatchmanan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான சில விஷயங்களை வந்து இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. தளபதி vijay அவர்கள் goat திரைப்படத்துக்கு அப்புறம் ஹெச் வினோத் இயக்கத்தில் தன்னோட 69வது படத்தில் வந்து நடிக்க போறாங்க. அதே மாதிரி ajith அவர்கள் விடாமுயற்சி படத்துக்கு அப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் goodbadagly அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடிக்க போறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பெரிய பெரிய நடிகர்களோட சம்பளம் வந்து இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வேட்டையன் படத்துக்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க போறாங்க. அந்த படத்துக்காக 280 கோடி ரூபா சம்பளமா வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. அதே மாதிரி ajith அவர்கள் வந்து goodbadagly படத்தில் நடிக்க போறாங்க. இந்த படத்துக்காக 200 கோடி ரூபா வந்து சம்பளமா வாங்க போறாங்க. இந்த நிலையில பிரபல தயாரிப்பாளர் Sithralatchmanan அவர்கள் Ajith-ஓட சம்பளம் உயருதுன்னா அதுக்கு காரணம் வந்து vijay தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி Vijayக்கு வந்து ஒவ்வொரு படத்துக்குமே அதிகப்படியான சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் Ajith-ஓட சம்பளமும் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி பிரபல தயாரிப்பாளர் Sithralatchmanan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.